அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதை பார்த்த பிறகு நீங்கள் ஒரு லைக் கொடுத்தா போதும். இது வெளியே எங்கேயாவது போனீங்களன்னா லஞ்சுக்கு வெளியே போய் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இது செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். இது கூட ஒரு சின்னதாக ஒரு காய் கூட்டு மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போனால் ரொம்ப சுவையாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம் ஸ்கூலுக்கு. இதுக்கு ஒரு ஊறுகாய் இருந்தால் கூட போதுங்க, அருமையாக இருக்கும். இதுக்கு காம்பினேஷனாக கோவக்காய் கூட்டு தான் செஞ்சுருந்தேன், அருமையாக இருந்தது. இதுக்கும் அதுக்கும் செம ஜோராக இருந்தது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல நமக்கு தேவையான அரிசி, ஒரு கிளாஸ் அரிசினா அரை கிளாஸ் கடலைப்பருப்பு, சாரி துவரம் பருப்பு, கால் கிளாஸ் பாசிப்பருப்பு, இத்தனையும் எல்லாம் சேர்த்து அரை கிளாஸ் ஆகும். அது இதில் சேர்த்தி ஊற வச்சுட்டேன் நான். கடலைப்பருப்பு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும் கொஞ்சமாக, அது அப்புறமா போடணும். இப்போ வெங்காயம், தக்காளி பழம், வரமிளகா, தேங்காய் பல் பாருங்கள், இந்த மாதிரி பீஸாக அறுத்து வச்சுக்கணும். வரமிளகா, தக்காளி பழம் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அளவு கடலைப்பருப்பு இதில் போட்டாதாங்க அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா சாப்பிடும்போது நம்ம வாய்க்கு கடிக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதோடைய டேஸ்ட்டே இதில் தான் இருக்குது. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். கடுகு பொரிஞ்சாச்சு. இப்போ வெந்தயம் கொஞ்சம் சேர்த்திடலாம். அதோட கொஞ்சம் சீரகம் சேர்த்தணும். எல்லாமே நல்லா ஃப்ரை ஆன பிறகு கருவேப்பிலை போட்டு நம்ம வதக்கிக்கலாம். பிறகு வெங்காயம் அதில் சேர்த்தணும். பூண்டும் வெங்காயமும் ரெண்டுமே நம்ம சேர்த்தணும். பூண்டு வந்து ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லைங்க, எப்படியும் சாதத்தோடு அது வேகத்தான் போகுது. அதனால் நம்ம அது போட்ட உடனே கூட வெங்காயம் போட்டுடணும். போட்டு நல்லா ரெண்டுமே வதக்கணும். இப்போ இது கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க. ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் இந்த சாதத்துக்கு தேவையில்லை. அதனால் நான் கண்ணாடி பதத்துக்கு தான் வதக்கிட்டுருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளி பழம் அதையும் நம்ம சேர்த்தணும். முதல்ல நான் பச்சை மிளகா 4, வரமிளகா ஒரு 4 பீஸ் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகா அப்படியே முழுசாக போட்டிருக்கேன். இது ரெண்டுமே நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும் இந்த சாதத்துக்கு. பிறகு நான் தேங்காய் பல்லும் ஆட் பண்ணிட்டேன். அதையும் நம்ம இப்போவே எண்ணெயிலே வறுக்கணும். அப்போ தான் நல்லா ஒரு சுவையாகவும் இருக்கும்.
கொஞ்சம் நேரத்துக்கு கெடாமல் இருக்கும். ஒரு சாயங்காலம் வரைக்கும், இப்போ காலையில் செஞ்சால் சாயங்காலம் வரைக்குமே கெடாமல் இருக்கும் சாதம். இந்த மாதிரி தேங்காவை ஃப்ரை பண்ணும்போது. இப்போ நான் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சின்ன சின்னதாக இருக்குது, அது கரைஞ்சிரும். கரையிற பெருங்காயம் தான் அது. அதையும் நான் சேர்த்திட்டேன். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நான் தக்காளி பழம் போட போகிறேன். நம்ம சாரி தக்காளி பழம்னே சொல்லிகிட்ருக்கேன். இப்போ கடலைப்பருப்பு அதில் சேர்த்த போகிறேன். கடலைப்பருப்பு நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இதில் சேர்த்திடணும். ஊற வைக்கக்கூடாது. அப்படியே நம்ம சேர்த்தோம். ஊற வச்சுட்டா நமக்கு சாப்பிடும்போது அது தனித்தனியாக கிடைக்காது. இப்போ தான் கடைசியாக தக்காளி பழம் நான் போடுறேன். போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு அரைவாசி வதக்கினா போதும். இப்போ இதுக்கு உப்பு போட்டால் போதும். தேவையான அளவு உப்பு. கடைசியாக கூட நம்ம பத்தலைன்னா உப்பு போட்டு தான் ஆகணும். இப்போதைக்கு இந்த அளவு உப்பு போடணும். இப்போ ஒரு அரைவாசி தக்காளி பழம் வதங்கிருச்சு. பிறகு நாம் மிளகாத்தூள், அதாவது நான் வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் கூட போடலாம். சாம்பார் தூள் நான் போட்டிருக்கேன். 1.5 ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. நீங்கள் சாம்பார் தூள் போடுங்க. கடையில் இருக்கிறதோ வீட்டில் அரைச்சதோ சாம்பார் தூள் போடுங்க. குழம்பு தூள் போட வேண்டாம். இல்லாட்டி மிளகாத்தூள் மல்லித்தூள், தனி மிளகாத்தூள் மல்லித்தூள் கூட போடலாம். போட்டு நல்லா கலந்து விடணும். எண்ணெயில் அது வந்து மிளகாத்தூள் வந்து, அதாவது சாம்பார் தூள் வந்து கலங்கணும். கலந்தால் தான் அது டேஸ்ட்டும் கலரும் கிடைக்கும். இப்போ அரிசி, பாசிப்பருப்பு துவரம்பருப்பு போட்ட அரிசி ஊற வச்சுருந்தேன். அது ஒரு 10 நிமிஷமாக ஊறிட்டு இருந்தது. அதையும் இது நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு கிளாஸ் அரிசி எவ்வளோ ரூபா நம்ம போட்டோமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும். பருப்பு உடைய கணக்கெல்லாம் தேவையில்லை, அரிசியோட கணக்கு தான் தேவை. அதனால் ஒரு கிளாஸுக்கு நான் வந்து 4 கிளாஸ் தண்ணி ஊற்றினேன். 5 கிளாஸ் தண்ணி கூட ஊற்றலாங்க, ரொம்ப நல்லா தான் இருக்கும். 5 கிளாஸே கூட ஊற்றுங்க. நான் இன்றைக்கி 4 கிளாஸ் தான் ஊற்றினேன், ரொம்ப குழ குழப்பு வேண்டாங்கிறதுனால. இப்போ நான் இந்த டம்ளரில் நான் ஒரு 4 கிளாஸ் ஊற்றியாச்சு. இப்போ குக்கர் மூடி மூடிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி மூடிட்டேன். அவ்வளோதாங்க. அருமையாக பாருங்கள் எப்படி வந்திருக்கு சாதம். இது வந்து ரொம்ப குழ குழப்பாக நான் இன்றைக்கி செய்ய விரும்பலை. ஓரளவு ரொம்ப ஸ்டிக்கியாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவு நல்லா இந்த மாதிரி இருக்கணுங்க.
ரொம்ப அதாவது தனித்தனியாக சாதம் போல் இருக்கக்கூடாது. இந்த அளவு கொஞ்சம் லைட்டாக ஒரு ஸ்டிக்கியாக இருக்கணும், ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கக்கூடாது. இதுக்கு நான் காம்பினேஷனாக கோவக்காவும் செஞ்சு இன்றைக்கி சாப்பிட்டோம். இது போல் நீங்களும் லஞ்சுக்காக இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அருமையான சுவையில் வேறு ஒரு டேஸ்ட்டில் இந்த சாதம் அமைஞ்சிருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. சாப்பிட்டு பார்த்து வேறு யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.